வணக்கம் நண்பர்களே, நிகடவேதன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது வந்து புது சேனலுங்க. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ வந்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். தினசரி வந்து காலையும் மாலையும் தூய மனதுடன் சில நிமிடமாவது கடவுள் பெயரை உச்சரித்தல் வேண்டும். தினசரி காலை எழுந்தவுடன் பார்க்க வேண்டியவை கோவில், கோபுரம், சிவலிங்கம், தெய்வ பழங்கள், நல்ல புஷ்பங்கள், மேகம் சூழ்ந்த மலைகள், தீபம், கண்ணாடி, சந்தனம், மிருதங்கம், கன்றுடன் பசு, உள்ளங்கை, மனைவி, குழந்தைகள். நமது வீட்டில் வந்து கிழக்கு பக்கம் துளசி செடியும் வேப்ப மரமும் இருக்க வேண்டும். அதனால் எந்தவித நோயும் வராது, விஷ ஜந்துக்களும் நம்மை அண்டாது, தூய்மையான காற்றும் கிடைக்கும். வீட்டு பூஜை அறை வந்து தனியாக வச்சிருந்தா அங்கு தேவையில்லாத உடைஞ்ச பொருட்களை சேர்த்து வைக்காதீங்க. அதனால் வந்து இறை சக்தியும் குறையும், அங்கே ஆன்மீக அதிர்வுகளும் ஏற்படாது. மிக குறைந்த பூஜை பொருட்களை வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் உள்ள படம் வந்து ஒற்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைத்தால் அந்த வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகள் வந்து சிறிது சிறிதாக வந்து குறையும். செவ்வாய், வெள்ளி ஆகிய தினங்களில் வந்து பூஜை அறை வந்து தண்ணீர் ஊற்றி கழுவ வேண்டும். மார்பிள், கிரானைட் தரை இருந்தால் அதை வந்து ஈர துணியால் நீங்கள் துடைக்கலாம். அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை தினங்களை வந்து மொத நாளே வந்து இதை நீங்கள் செய்ய வேண்டும். நமது வலது உள்ளங்கையில் வந்து மகாலட்சுமி இருக்கிறதால காலை எழுஞ்ச உடனே வலது உள்ளங்கையை பார்க்க வேண்டும். இது துவாதசன தரிசனம் எனப்படும். அமாவாசை திவசம் அன்னைக்கு வந்து நமது வாசல்ல வந்து கோலம் போடக்கூடாது. அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, ஜென்ம நட்சத்திரம் ஆகிய தினங்களில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. பொதுவாக நெற்றியில் வந்து திலகமிடாமல் பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் பூசணிக்காயை வந்து உடைக்கக்கூடாது. ரெண்டு கைகளாலும் தலையும் சொரியக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் தேங்காய் உடைக்கக்கூடாது. மற்றவர்கள் தேங்காய் உடைக்கும் இடத்துலவும் அவங்க இருக்கக்கூடாது. சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை சூடக்கூடாது. வீட்டு நிலையில வந்து குங்குமம், மஞ்சள் வைக்க வேண்டும். இதனால தீய சக்திகளும் விஷப்பூச்சிகளும் வீட்டுக்குள்ள வராது. வீட்டு பூஜையில் வந்து கற்பூர தீபம் தானே வந்து குளிர்ந்து விடுவது தான் நல்லது. நாம் அணைக்கக்கூடாது. அதிகாலையில் 4:30 மணி முதல் 6 மணி வரையும், சாயந்தரம் 5:30 மணி முதல் 6 மணிக்குள்ளேயும் தீபம் ஏற்றினால் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயம் கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் எவர்சில்வர் விளக்குகளை பூஜை அறையில் விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாது. நெய் விளக்கு, எண்ணெய், நெய் விளக்கு, விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை ஐந்தும் ஊற்றி 48 நாட்கள் விளக்கேற்றி பூஜை செய்தால் தேவியின் அருளும் மந்திர சக்தியும் கிடைக்கும். ஏற்றிய விளக்கில் இருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியோ ஏற்றக்கூடாது. விளக்கேற்றும் போது மற்றவர்கள் ஏற்றி வைத்த விளக்கு மூலமாக நம்ம விளக்கை வந்து ஏற்றக்கூடாது. தீப்பெட்டி மூலமாகத்தான் விளக்கேற்ற வேண்டும்.
ஓம் என்ற மந்திரத்தை பூஜை அறையில் பத்மாசனத்தில் அமர்ந்து ஒருவர் தொடர்ந்து கூறி தியானம் செய்து வந்தால் அவரை எப்பேற்பட்ட வினை பயனும் வியாதியும் நெருங்காது. இன்னைக்கு நம்ம இந்த தகவல் பற்றி பார்த்தோங்க. நாளைக்கு ஒரு புது தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.